जय वाराहि जय जय वाराहि नम टी वी सब्सक्राइब पन्नुंग बेल बटन अळुत्तुंग श्री गुरुभ्यो नमः गुरु ब्रह्मा गुरु, गुरु विष्णु गुरु देवो महेश्वर गुरु साक्षात् परम ब्रह्म तस्मै श्री गुरुवे नमः गुरुवे सर्वलोकानां भषजे भवरोगिनां नितये सर्वविद्यानां श्री रक्षणामूर्तये नमो नमः ஆதித்யா ஜ சோமாஜ மங்களாஜபுதா ஜ குரு ராகவே கேதவே நமோ நம ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன் என்னுடைய குருநாதரையும் வணங்குகிறேன் என்னுடைய உபாசனி தேவதை வசங்கரி ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் அழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே நிறைய கேள்விகள் நிறைய கேள்விகள் நிறைய எதிர்பார்ப்புகள் இப்போ நாம் சமீபத்தில் போட்ட பதிவுகள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் குறிப்பாக இந்த கிரக யுத்தம்னு ஒரு பதிவு போட்டோம் இந்த கிரக இருந்து உலக நாடுகளில் இருந்து நிறைய கேள்விகள் நிறைய சந்தேகங்கள் கிளைண்ட்ஸ் வந்து பக்தர்கள் கேட்ட வண்ணம் இருந்தார்கள் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பதிவு போட்டோம் அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது அதுலேயும் நிறைய சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க இப்போது சனி பகவான் வக்ரம் இந்த சனி பகவான் வக்ரம் வக்ரம்னா என்ன சார் மெயினாக நம்ம இந்த பதிவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்பாக எந்த பதிவை நாம் பார்க்குறோம் அதனால் நமக்கு என்னது நடக்கும் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறதுலாம் செகண்ட் திங்கு என்ன சப்ஜெக்டில் நம்ம ஒரு இன்வால்மெண்ட் வேணும் வக்ரம் என்றால் என்ன சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் இயங்குகின்றன பூமியும் சேர்த்து பூமியும் ஒரு கோல் தான் பூமியை சுற்றுவதைப் போல் சூரியனை சுற்றுவதைப் போல் எல்லா கிரகங்களும் ப்ளூட்டோ நெ நெப்டோ எல்லாமே யார் சுற்றி வராங்க சூரியனை சுற்றி வருகிறார்கள் எந்த ஒரு கிரகமும் சூரியனை நெருங்க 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 ஒளி அதிகமாக கிடைக்கும் வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும் சூரியன் கிட்ட நெருங்கி போகும்போதும் அஸ்தங்கம் ஆயிடுறாங்க சூரியனை நெருங்கி போகும்போது செயல் இழந்து அவங்களால ஒன்று வெப்பம் தாங்காமல் ஒன்றுமே செய்ய முடியாமல் செயல் இழந்து விடுகிறார்கள் உதாரணத்தை சொல்லணும்னா ஒரு வெயில் காலம் வெயில் வாட்டி வதைக்குது அப்போ நம்ம எப்படி இருக்கும் வேர்த்து விறுவிறுத்து போயிடும் தாகமாக எடுக்கும் எவ்வளோ தண்ணி குடிச்சாலும் தாகம் அடங்காது அப்போ நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது சாப்பிட முடியாது பசிக்காது அதுபோல் செயலிழந்து விடும் ஒரு கிரகம் எங்கே சூரியன்கிட்ட நெருங்கி போகும்போது அஸ்தங்கம் ஆயிடும் அதே கிரகம் சுற்றி வருகின்ற பொழுது சூரியனை விட்டு விலகி போதும் ரொம்ப டிஸ்டன்ஸை ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை விட்டு சூரியனை விட்டு வெளியே தள்ளி போகும்போது இருள் சூழ்கிறது திடீர்னு பகல் பொழுதுல ரொம்ப இருட்டின்னு இருந்தால் எப்படி இருக்கும் வெளிச்சம் தேவைன்னு லைட்டு போட்டுப்போம் அதே போல் ஒரு கிரகம் சூரியனை நெருங்கி போகும்போது அஸ்தங்கமாகவும் குறிப்பிட்ட டிகிரியை விலகி போகின்ற பொழுது வக்ரகதியும் அடைகிறார்கள் இந்த அஸ்தங்கம் நம்ம எதுவுமே சேர்த்துக்க முடியாது எதுவுமே நல்லது நடக்கும் தீமை நடக்கும் எதுவுமே சொல்ல முடியாது அந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கோ அதை சார்ந்த பலன்கள் சொல்லணும் வக்ரம் என்று சொன்னால் நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும் காத்திருங்கள் நேயர்களே அப்போது யாருடைய பிறப்பு ஜாதகத்திலெல்லாம் வக்ரம்னு எழுதியிருக்கோ நீங்கள் பிறந்த சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்குமே ஆனால் அப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்போ இந்த வக்ரம் எப்போ நடக்குது ரெண்டு விதமாக நடக்குது ஸோ ஃபுல் வீடியோவை பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இது வரலாம் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ரொம்ப யூஸ்ஃபுல் வீடியோஸ் மட்டும்தான் நம்ம உங்களுக்கு போடுறோம் ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் வாக்கி பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதி ஜூன் மாதம் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி மாதம் தமிழுக்கு ஆணி மாதம் அஞ்சாம் தேதி சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்ரகதியாகி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் நான்காம் தேதி வரை ஸோ ஜூன் பத்தொம்போதுலேருந்து நவம்பர் நாலு வரலும் ஐந்து மாதங்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் திருக்கணிதம் நாம் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஒரு பத்து நாள் வித்தியாசம் அவ்வளோதான் ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை மொத்தம் இந்த ஜூன் மாதம் பத்தொம்போது இருபது தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபது தேதி வரையிலும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் சரி இப்போ நமக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம் சனி பகவானால் மெயினாக தொழில் அமைப்புகள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு தொழில் சிறப்பாக நடக்கலை வருமானம் நின்று போச்சு வருமானம் ஏற்படவே இல்லை அப்படி இல்லைனாக்கா கடன் சுமைகள் ரொம்ப அதிகமாகிடுச்சு இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய என் அன்பு பக்தர்களே நல்ல ஒரு துவக்கமாக இந்த சனி வக்ரம் உங்களுக்கு அமையும் ஒரு ரொம்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்கா ஒரு நல்ல பிஸ்னஸ் நடந்திருக்கலாம் பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம் அவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு மாற்றம் ஒரு நல்ல ஃபேமிலி நல்லபடியாக இருந்திருக்கலாம் ஜாபு நல்லா இருந்திருக்கலாம் ஃபேமிலி குடும்பம் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம் ரிலேஷன்ஷிப் நல்ல பழக்க வழக்கங்கள் ரொம்ப அப்படி ரொம்ப நெருங்கிய பழகி இருந்திருப்பாங்க அதே போல் நல்ல ஆரோக்கியம் இருந்திருக்கும் அதிர்ஷ்டங்கள் இருந்திருக்கும் இவையெல்லாம் திடீர்னு விலகி போனால் எப்படி இருக்கும் திடீர்னு விலகிடுச்சா ரொம்ப அதிர்ச்சியாக போயிடும் ஸோ அந்த மாதிரியான பாதிப்புகள் அதே போல் திருமணம் வருமானம் பணம் வந்து எங்கேயா போய்ட்டு லாக் ஆகிடுறது போச்சோன்னாக்கா வேலையில் கஷ்டம் திடீர் மாற்றங்கள் இதெல்லாம் இந்த வக்ரகதியால் நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் அப்போ ஒவ்வொரு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கப் போகுது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்கள் கடகராசி நேயர்களே கடகராசி நேயர்களே இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா எல்லாரும் சொல்கிறாங்க அஷ்டமசனி அஷ்டமசனின்னு பக்கத்து வீட்டுக்காரங்கள்லேருந்து எழுத்து வீட்டுக்காரங்கள்லேருந்து கடகராசி சொல்கிறாங்களோ இல்லையோ ஏதாவது ஒரு அந்த வீட்டில் ஒரு சிரமம் கஷ்டம் இருந்தது அஷ்டமசனி நடக்குதுமா உனக்கு இப்படி இருக்கு இல்லைம்மா அவனுக்கு இந்த அஷ்டம சனி நடக்குதுமா இப்படி இருக்கு அப்படின்னு அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் கூட உங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்படியா இந்த அஷ்டம சனி கடகராசிக்கே ரொம்ப போட்டு பாடாப்படுத்தி படுத்தி எடுக்குது ஒண்ணுமே செய்ய முடியல கொஞ்ச நஞ்சமான சிரமங்கள் இல்லை கடகராசிக்கு நல்லா இருக்கக்கூடிய குடும்பங்கள் கூட சந்தோஷமாக இருக்கக்கூடிய குடும்பங்கள் கூட கௌரவமாக ஒரு கணவனுக்கு கட்டுப்பட்டு இல்லை அப்பா அம்மாவுக்கு கட்டுப்பட்டு ஒரு குடும்ப கௌரவமாக இருக்கக்கூடிய குடும்பங்கள் கூட இன்றைக்கி கொஞ்சம் கலக்கத்திற்கு ஒரு பயத்துக்கு பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது எங்கே தப்பு நடந்துடுமோ எங்கே ஏதாவது ஒரு மிஸ்டேக் நடந்துருமோ ஏதேனும் தவறுகள் நடந்தால் என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்த குடும்பம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது கடகராசியை பொறுத்தவரையிலே இந்த பயம் எல்லா இடத்துலையும் இருக்குது குறிப்பாக தொழில் செய்யக்கூடிய இடங்களில் பூமி சார்ந்த தொழில்கள் ரியல் எஸ்டேட்ஸு பில்டர்ஸ் நம்ம எத்தனையோ பில்டர்ஸ் பார்க்குறோம் பெரிய பெரிய பில்டர்ஸ் இருக்காங்க அதாவது ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல ஒரு நூற்றி இருபது வீடுங்க இரநூறு வீடுங்க ஆயிரம் வீடுங்க ஆயிரம் ஃப்ளாட்ஸு இது மாதிரிலாம் ஒன்று லேண்ட் ப்ரமோட்டராக இருப்பாங்க வாங்கி அதை ரெடி பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க இல்லைனா கட்டுமான துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்போ அந்த மாதிரி ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் பில்டர்ஸ் அந்த துறையில் இருக்கக்கூடியவங்க அதே போல் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவங்க ரோடு கான்ட்ராக்ட்டு பில்டிங் கான்ட்ராக்ட்ஸு அப்புறம் ட்ரைனேஜ் கான்ட்ராக்ட்ஸு கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள் அப்புறம் இந்த மாதிரியான கனிம வளங்கள் ஜல்லி மணல் எம்சாண்டு இன்னும் கனி மினரல்ஸ் நிறைய இருக்குது தாது பொருட்கள் அதில் அந்த மாதிரியான பிஸ்னஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் ஒரு குரூப்பாக இருப்பாங்க அது அதுக்கு கீழே நிறைய கம்பெனிகள் நிறைய தொழில்கள் செய்வாங்க குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்போ மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அப்போது கடகராசி என்பர்களே தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு கிடைக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு ஒரு நல்ல செய்தி எங்களுக்கு ஏதாவது ஒரு கடகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி சொல்லுங்கள் பாசிட்டிவாக ஒரு விஷயம் சொல்லுங்கள் சாமி அப்படின்னாக்கா தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி நேயர்களே தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது தொழில் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் தொழிலில் இருந்து வரக்கூடிய தடைகள் விலகும் இப்போதான் நான் சொன்னேன் இரும்பு சார்ந்த தொழில்கள் பூமி சார்ந்த தொழில்கள் அப்படின்னு சொன்னேன் அதே போல் கெமிக்கல்ஸ் லேபாக இருக்கலாம் மேனுஃபேக்சரிங்காக இருக்கலாம் ஃபார்மாவாக இருக்கலாம் மெடிக்கலாக இருக்கலாம் மார்க்கெட்டிங் லேபு அப்புறம் வந்து ஸ்கேனிங் சென்டர்ஸு ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க ஸோ கெமிக்கல்ஸ் இதெல்லாம் வந்து கெம் ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க அது விவசாயம் சார்ந்தாலோ மெடிக்கல் சார்ந்தோ சித்தா ஆயுர்வேதா எனி ஒன் ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள் குறிப்பாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் உள்நாட்டு ஏற்றுமதி இறக்குமதி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இன்னும் சொல்லணும்னாக்கா கார்மெண்ட்ஸு லெதர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸை செய்யக்கூடியவர்கள் பருத்தியிலேருந்து விவசாயத்திலேருந்து பருத்தியிலேருந்து காட்டன் இருந்து பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க அப்புறம் அது ப்ரொடக்ஷன்ஸு கடைசியாக ஷோரூம் வரையிலும் தறி நெய்யக்கூடியவங்க அது மிஷினோ அல்லது வந்து கையோ ஹேண்ட்லூமோ ஸோ டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் ஷோரூம் வரையிலும் அப்போ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே கூட இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் உங்களுக்கு சிரமங்கள் கஷ்டங்கள் இருக்குமேயானால் குறிப்பாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அல்லது கம்பெனியில் ப்ராப்ளம் கம்பெனி ரன்னிங்கில் ஆகிறத கொஞ்சம் பிரச்சனைகள் இடதோஷங்கள் அல்லது கம்பெனியில் ஏற்படக்கூடிய சில சில பிரச்சனைகள் மாற்றங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி நேயர்களே இந்த சனி பகவானுடைய பக்ரம் கடகராசிக்கு நன்மையை செய்கிறது எப்போது சனி பகவான் ஒரு வீரியமாக இருக்காரோ வேகமாக இருக்காரோ அப்போது அந்த சிரமங்கள்லாம் இருக்க தான் செய்யும் அந்த வீரியம் குறைகின்ற பொழுது இப்போ இருபது வயசில் ஓடி ஆடி ஆ ஊன்னு அடிக்கப் போயிடும் எண்பது வயசில் கம்முன்னு மறைச்சு பார்த்துன்னு போயிடும் ஒன்றுமே செய்ய முடியாது அதே போல் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் உங்களுடைய சிரமங்கள் உங்களுடைய கஷ்டங்கள் குறையும் குறிப்பாக கடகராசிக்கு இருக்கக்கூடிய முடக்கம் தொழில் முடங்கிடுச்சு சாமி தொழில் அப்படியே கட்டுப்பட்டு இருக்குது தொழிலில் முன்னேற்றமே இல்லை தொழில் குடும் குடும்பம் முடங்கி போய் கிடக்கு சொல்லுவாங்கள்ல அந்த குடும்பம் அப்படியே முடங்கி போச்சுப்பா நல்லா இருந்தது அந்த குடும்பம் குடும்பம் அப்படியே முடங்கி போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அல்லது அந்த கம்பெனி நல்ல ஓஹோன்னு ஹோன் ஓட்டு இந்த கம்பெனிங்க இப்போ நம்ம நிறைய கம்பெனிங்க பார்க்குறோம் நம்ம சென்னையிலே எடுத்துட்டோம்னாக்கா எவ்வளோ பேர் சொல்லும் பிள்ளைகளாக இருந்த மெட்ராஸுக்கே ஒரு அடையாளமாக இருந்த கம்பெனியெல்லாம் நம்ம பார்க்குறோம் பேர்லாம் சொன்னால் அது கஷ்டமாக போயிடும் அப்போது எத்தனையோ தொழிலாளர்களால் வேலை செய்வாங்க மூணாயிரம் பேர் நாலாயிரம் பேர் வேலை செய்வாங்க அதெல்லாம் இன்றைக்கி வந்து கட்டிடங்களாக மாறி வருகின்றனர் அப்போ இது எல்லாமே கால நேரம் சனி பகவானுடைய ஆதிக்கம் அந்த மாதிரி தொழில் நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்களா நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம் ஏன்னா இந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய இன்னைக்கு ஒருத்தரை நம்பி பணம் கொடுப்பாங்க ஒருத்தரை நம்பி பணம் வச்சுருப்பாங்க சி ஒரு சில விஷயங்கள்லாம் நேரில் சொல்ல முடியும் ஒரு சில விஷயங்கள்லாம் நேரில் தான் பேச முடியும் அப்பாயின்மெண்ட் நேராக கொடுத்து கூப்பிட்டு பேசுகிறவங்களாம் இருக்காங்க இதை வந்து இதை காப்பாற்றணும் சாமி இதை காப்பாற்றுறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியவர்கள் அப்போ அந்த கடகராசியை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகள் இனி வரும் காலங்களில் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் சரி நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் அதே போல் ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம் டாக்டராக இருக்கலாம் அதில் பார்ட்னர்ஷிப்ஸ் இருக்கலாம் ஹோட்டல்ஸ் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க குரூப் ஆஃப் கம்பெனிஸு அதில் வரக்கூடிய சிரமங்கள் மெயினாக தொழில் நிறுவனங்கள் கம்பெனிகள் ஃபேக்டரிகள் அங்கே நடக்கக்கூடிய ஒரு சில அசாதாரண சூழ்நிலைகள் தீ விபத்துகளாக இருக்கலாம் நம்ம நிறைய பார்க்குறோம் ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது அப்போ அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதோடு மட்டுமல்ல கடகராசி அன்பர்களே அந்த மாதிரியான தொழில் அமைப்புகள் எல்லாம் எந்தெந்த தொழிலெலாம் உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததோ அந்த தொழிலாம் இனி நல்ல வருமானம் தரக்கூடியதாக மாறும் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே அப்போ தொழில் முடக்கம் குடும்பம் முடக்கம் முடக்கு சரியா முடக்கு நிவர்த்தியாகும் முடக்குன்னா அது கஷ்டப்படுறவங்களுக்கு தான் நான் சொல்கிற வார்த்தை புரியும் அந்த வழி இருக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்லக்கூடிய வார்த்தை தேனாக இனிக்கும் முடக்கு சரியாக மெயினாக செய்வினை கோளாறுகள் பிளாக் மேஜிக்ஸ் இருக்கே கண் திருஷ்டிகள் தான் நிறைய பேர் அந்த செய்வினை கோளாறுகளை ரொம்ப அலட்சியமாக பேசுகிறாங்க அலட்சியமாக நடந்துக்கிறாங்க பட் ஒரு ஒரு கால சூழ்நிலை அவங்களுக்கு வரும்போது தான் அதை உணர்கிறாங்க இப்போ நிறைய அன்பர்கள் அந்த புதையலை நம்பி ஏமாறுறாங்க பரிகாரங்களை நம்பி ஏமாறுறாங்க நம்ம அதெல்லாம் சொல்வது உண்டு அதெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்வது உங்களுக்கு கிடைக்கிறது எங்கே இருந்தாலும் கிடைக்கும்னு சொல்வது உண்டு சில பேருக்கு எடுத்தே கையில் கொடுத்துறது பார்த்துக்கோங்க அப்போ அந்த மாதிரியான மறைமுகமான சேவனை தோஷங்கள் அல்லது மறைமுகமான பிரச்சனைகள் கொஞ்சம் வெளியில் சொல்ல முடியாத ஒரு அசிங்கமான ஒரு தலைகுனிவு வீண்பிழி அவமானங்கள் தலைகுனிவுகள் கௌரவ பிரச்சனைகள் ஏமாற்றங்கள் அல்லது பணங்காசு கொடுத்து ஏமாறுறது பணம் போய் லாக் ஆகிடும் இத்தனை குறிப்பிட்ட கோடி இத்தனை ஒரு பெரிய பெரிய அமௌண்ட்டு போய் அங்கே லாக் ஆகிடும் ஒன்றுமே பண்ண முடியாது ஏதோ சரி இங்கே மட்டும் இருக்காது அங்கே பணம் ஒரு பத்து ரூபா சம்பாரிச்சு கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் கொடுப்பாங்க வயசான காலத்தில் அதை கொஞ்சம் நமக்கு காப்பாற்றும் அப்படின்னு நினச்சி கொடுப்பாங்க அது என்ன ஆகும்னா போய் தொழில் முடங்கிடும் அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் இந்த மெயினாக இந்த பிளாக் மேஜிக் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இதை போட்டு பாடாப்படுத்தும் சமயம் நிம்மதியாகவே இருக்க முடியல மனசில் ஒரு பயமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது வேலை செய்யும்போதும் பயமாக இருக்குது தொழில் செய்யும்னாலும் அதுவும் பயமாக இருக்குது கம்பெனி நல்லா போய்கிட்டு இருந்தது குடும்பம் சூப்பராக இருந்தது இந்த இந்த வருமானம் கொடுத்துட்டே இருந்த இந்த பூமி எனக்கு வருமானம் கொடுத்துக்கிட்டே இருந்தது இப்போ பார்த்து திடீர்னு நின்று போச்சு ஏதோ ஒன்று செஞ்சுருக்காங்க சாமி அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகும் அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அதுக்குரிய பரிகாரங்கள் யாகங்கள் செய்து அதுக்குரிய அந்த எந்திரங்களை வச்சு பூஜை பண்ணி அதுக்குரிய பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் கடகராசி நேயர்கள் இதை நமக்கு தான் ஏதோ விவசாயம் பண்ணுறவங்களுக்கு விவசாய பூமிகளுக்கு அதை வந்து தொழில் நிறுவனங்களுக்குன்னு அப்படி கிடையாது இது எல்லா இடத்துலும் இருக்குது ஆன்மீக இடத்துலையும் அது இருக்குது நமக்கு தெரிஞ்சு தொடர்ந்து ஒரு ஆன்மீக இடத்துல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மடாதிபதிகள் அவங்களுக்கே கூட ஒரு சில பிரச்சனைகள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க ஒரு சன்னியாசி ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க குருமார்கள் அவர்களுக்கே கூட ஒரு சில பிரச்சனைகள் தான் ஏற்பட்டு அதெல்லாமே கூட நம்ம அன்னை வாராகி கிட்ட இருந்து அங்கேயே போய் தங்கியிருந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் அங்கேயே தங்கியிருந்து பூஜை பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கும் அப்போது அந்த மாதிரியான வெளியில் சொல்ல முடியாத மறைமுக பிரச்சனைகள் இருக்குமேயானால் அதான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேனே கடகராசி என்பர்களே இந்த அஷ்டம சனியும் உங்களை எந்த அளவுக்கு பாடப்படுத்துவதுன்னு எனக்கு தெரியும் நம்ம வந்து ஒரு ஒரு சப்ஜெக்டாக ஒரு ஒரு ஷேர் மார்க்கெட்டு சூப்பர் மார்க்கெட்டுன்னு தனித்தனியாக சொல்லிகிட்டு இருக்க முடியாது பொதுவாக கடகராசின்னு சொல்லிட்டால் வந்து படிக்கிற பசங்கனால் படிப்பில் கவனம் இருக்காது பரீட்சையில் கவனம் இருக்காது மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது உத்தியோகம் செய்யக்கூடியவங்க வேலைக்கு போகக்கூடியவங்கன்னா வேலையில் சிக்கல்கள் ஏற்படும் மன நிம்மதி இருக்காது அங்கே ஏதேனும் பிரச்சனைகள் வீண் வம்பு வழக்குகள் இருக்கும் அல்லது தொழில் பண்ணக்கூடியவங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி அல்லது திருமண காலத்தில் இருக்கீங்க திருமணம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்போ திருமணம் ஸ்தானத்தில் இது பிரச்சனைகள் க திருமணம் கை கூடாமல் இருக்கிறது முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு அது பொண்ணுக்கே நாற்பது வயசு ஆகுது எத்தனையோ ஜாதகம் நம்மக்கிட்டே இருக்குது பொண்ணுக்கு நாற்பது ஆகுதுன்னு கல்யாணம் ஆகலை நம்ம சொல்கிற பெற்றே கேட்க மாட்டாங்க எனக்கு அப்படித்தான் மாப்பிள்ளை வேணும் இப்படி தான் மாப்பிளை வேணும் இப்படி நிமிதே பார்த்துட்டு இருப்பாங்க அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் திருமண தடைகள் அல்லது திருமணம் நடந்திருக்கும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகிருக்கும் குழந்தை பிறந்திருக்கா திரு குழந்தை பாக்கியம் அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நிச்சயமாக கடக ராசி என்பர்களே உங்களுக்கான தடைகள் விலகும் அது வந்து மீடியா துறைகளாக இருக்கலாம் செய்தி சேனல்களாக இருக்கலாம் மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அரசியல் நண்பர்களாக இருக்கலாம் எத்தனையோ அரசியல் நண்பர்கள் நம்ம இடத்துல பேசுவது உண்டு கடகராசியில் அரசியல் நண்பர்கள் அரசியலில் நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் நல்ல பதவிகளிலே இருக்கக்கூடியவர்கள் நல்ல தொழில் அபிவிருத்திக்காக நம்மகிட்ட வருவாங்க இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும் சாமி இன்னும் கொஞ்சம் நல்லா இன்கம் வரணும் பெரிய இடத்துக்கு நம்ம போகணும் அந்த மாதிரி ஒரு வளர்ச்சிக்கான பாதையை தேடி வரக்கூடியவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அதே போல் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதே போல் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அப்போது கடகராசி என்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் அமைப்புகளை வரையிலே மெயினாக பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்க போது பிஸ்னஸ் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் கடகராசிக்கு தொண்ணூற்றி அஞ்சு சதவிகிதம் நன்மை மற்றவங்களை விட கடகராசிக்கு தான் நிறைய நன்மை நடக்கப்போகுது நான் தான் சொல்றேன் படிக்கிற குழந்தையாக இருந்தால் நல்லா படிக்கும் ஒரு சின்ன குழந்தை உடம்பு சரியில்லாம் உடம்பு சரி சரியாகிடும் அல்லது பெரியவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்ரேஷன் இருக்குது கடகராசி அந்த அஷ்டம சனியில் ஒரு ஆப்ரேஷன் வந்துடுச்சு நிச்சயமாக அந்த உடம்பு சரியாக போகும் ஆப்ரேஷன் நீங்கள் தைரியமாக பண்ணுங்கன்னு சொல்லலாம் இப்போ எல்லாத்துக்கும் வழிபாடுகள் முக்கியம் எல்லாத்துக்கும் வீட்டில் வச்சு அதுக்கு தேவையான வழிபாடுகள் வழிமுறைகள் சின்ன சின்ன பரிகாரங்கள் கை கொடுக்கும் ஸோ எப்படி பார்த்தாலும் கடகராசி என்பர்களே இந்த சனி பகவானுடைய வக்ரம் தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்வி என்ன நீங்கள் நான் சொன்ன சப்ஜெக்டில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க என்ன ஸ்டேஜில் இருக்கிறீங்க என்ன உங்களுக்கு வேணும் என்ன நடக்கணும் என்ன நீங்கள் எதை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க உங்கள் கேள்விகளோடு வாருங்கள் நிச்சயமாக மன நிம்மதியோடு திரும்புங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்களுக்கும் நல்ல வழி கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வரஹ்